அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. TNPSC தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தி தான் வந்து நேற்று வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் ஐயா KS Prabhakaran அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 18,000 அரசு காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படுறதுக்கு மும்முரமாக வேலைவாய்ப்பு செய்திகள் வந்து நடந்துகிட்ருக்கு எங்களோட இதுலன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து ஏன் இப்போ திடீர்னு இந்த நியூஸ் வெளில வந்திருக்கு, இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த திமுக ஆட்சியில் வந்து 3 ஆண்டுகளில் வந்து கிட்டத்தட்ட 65,000 காலி பணியிடங்கள் வந்து நிரப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2026 ஜனவரி மாதத்துக்குள்ளார கிட்டத்தட்ட 77,000 காலி பணியிடங்கள் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து 77,000 காலி பணியிடங்கள் வந்து நாங்கள் நிரப்பப்பட உள்ளோன்ட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து சுதந்திர தின இதில் வந்து சொல்லியிருந்தார். அதன்படி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து நேற்று ஒரு செய்தியாளர்கள் அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரோட வேண்டுகோள் அவரோட நடவடிக்கைகளுக்கு இணங்க நாங்கள் வந்து கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி மூலமாக மட்டும் 18,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலி பணியிடங்கள் வந்து 2026 ஜனவரி மாதத்துக்குள்ளார அட்டவணைகள் சரிவர வெளியிடப்பட்டு அதன் மூலமாக அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட வேண்டும்ட்டு இதற்கான பணிகளை மும்முரமாக செஞ்சுட்டு வர்றதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 17 மாதங்கள் அதாவது கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இது வந்து மேலும் வந்து அதிகரிக்கப்படலான்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து பணியிடங்கள் வந்து அதிகரிக்கப்படலாம், இது மட்டுமே இருக்காது, இன்னமும் அதிகரிக்கப்படலாம்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காரு. அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களையும் இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து சேகரிக்க தொடங்கி இருக்கிறதாகவும் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வருடம் வருடம் வந்து ஆனுவல் கேலண்டர் படி தான் நமக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. வரக்கூடிய காலங்களில், அதாவது அடுத்து வரக்கூடிய 2025 கட்டத்தில் ஆனுவல் பிளான் பார்த்தீங்கன்னா, உடனடியாக தேர்வுகள் வைக்கப்பட்டு அதற்கான முடிவுகளும் உடனடியாக வழங்கும்படி அட்டவணைகள் வந்து தயாரிக்கப்படுறதாகவும் டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா, இன்னும் 17 மாதங்களில் வந்து கிட்டத்தட்ட 18,000 அரசு காலி பணியிடங்களை வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக மட்டுமே நிரப்பப்படுவோம்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது குரூப் 4, குரூப் 2, 2A, group 1, அதுக்கப்புறம் இல்லாமல் அரசு துறையில் சார்ந்த குரூப் 3 இது போன்ற தேர்வுகளும் வந்து நாங்கள் இதில் வந்து 18,000 காலி பணியிடங்களை இதற்கான அரசு பணிகளை இதில் மூலமாக நடத்தப்பட்டு நாங்கள் நிரப்பப்படுறதுக்கு மும்முரமாக வேலைகள் தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்னு இவர் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க முதல்வருடைய நடவடிக்கையின் கீழ் தான் நடந்துட்டு இருக்குன்னு இது சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 காலி பணியிடங்கள் ஒரேடியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அல்லது 15,000 காலி பணியிடம் குரூப் 4ல் மட்டுமே வரும்னு இதன் மூலமாக நம்ம எதிர்பார்க்கப்படுகிறோம். அடுத்து இதர பிரிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5,000 பதவிகள் காலி பணியிட பதவிகள் வந்து நிரப்பப்படுவாங்கன்னு இது மூலமாக நமக்கு தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற இதர தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.